கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி விரைவில் பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ள நிலையில் பல்வேறு பிரச்சினைகள் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் உள்ளன. கிருஷ்ணகிரி தொகுதியின் தற்போதைய நிலவரம் குறித்து இன்றைய வேந்தர் தொகுதி சுற்றில் காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழ்நாட்டின் முப்பதாவது மாவட்டமாக தருமபுரி மாவட்டத்திலிருந்து உருவானது. இந்த மாவட்டம் பசுமையான பள்ளத்தாக்குகள், மலைகள் மற்றும் குன்றுகள் ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது. கிருஷ்ணா என்பது கருப்பு என்றும் கிரி என்பது மலை என்றும் குறிக்கிறது. கருப்பு கிரானைட் மலைகளுடன் அமைந்திருப்பதால் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி என்று வழங்கப்படுகிறது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ காட்டுவீர ஆஞ்சநேயர் திருத்தலம், பெண்ணேஸ்வரமூர்த்தி கோவில், லட்சுமி நாராயணா கோவில், ஓசூர் சந்திரேஸ்வரர் கோவில், தேன்கனிக்கோட்டை புனித தர்கா, கிருஷ்ணகிரியின் சேக்ரட் ஹார்ட் சர்ச் போன்றவை புகழ்பெற்றவை. மூதறிஞர் ராஜாஜி இந்த மாவட்டத்தில் உள்ள ஓசூர் நகர் அருகே உள்ள தொரப்பள்ளி எனும் ஊரில் பிறந்தவர். கிழக்கே வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களையும், தெற்கே தர்மபுரி மாவட்டத்தையும், மேற்கே கர்நாடக மாநிலத்தையும், வடக்கே ஆந்திர மற்றும் கர்நாடக மாநிலங்களையும் எல்லையாக கொண்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐந்தாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் மல்பெரி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. பட்டுப்புழுக்களை வளர்ப்பது அரசின் பெரிய நெட்வொர்க் மூலம் செய்யப்படுகிறது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மூன்று மொழிகளும் இந்த மாவட்ட மக்களால் பேசப்படும் மொழிகளாகும். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் ஊத்தங்கரை தனித்தொகுதி, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர் மற்றும் தளி என மொத்தம் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து இருபத்தி ஆறு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து, மூன்றாம் பாலினத்தவர்கள் இருநூற்று இருபத்தி நான்கு பேர் என மொத்தம் பதினைந்து லட்சத்து பத்தாயிரத்து எண்பத்தைந்து பேர் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி உருவாக்கப்பட்டது. இதுவரை நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஏழு முறையும், திமுக ஐந்து முறையும், அதிமுக இரண்டு முறையும், தமாக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து பதினான்கில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த அசோக்குமார் வெற்றி பெற்று எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவைச் சேர்ந்த சின்ன பில்லா, பாமகவைச் சேர்ந்த ஜி கே மணி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த செல்லக்குமார் உள்ளிட்டோர் தோல்வியை தழுவினர். தீர்வு காணப்படாத பிரச்சனைகளும் உள்ளன. அவற்றில் ஒரு சிலவற்றை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகவும் பிற்பட்ட மாவட்டமாகும். இதை பற்றி கேள்வி கேட்பதற்கோ அல்லது வழிவகை செய்வதற்கோ இதை மாவட்டம் முன்னுக்கு வருவதற்கோ எந்த விதமான நடவடிக்கையும் எந்த அதிகாரிகளும் எந்த அரசியல்வாதிகளும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி எடுத்திருப்போமானால் இதை சர்வே செய்து அனுமதி அளிக்கப்பட்டு ஒரு தொகையாவது ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்தால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து திண்டிவனம் போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஸ்ஸுங்க, நிறைய காரு, நிறைய வெஹிக்கிள்ஸ் போகிற ரோடு இது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வருஷமாக வந்து எந்த ஆட்சியாளர் வந்தாலுமே இந்த ரோடு போடுறேன் போடுறேன்ட்டு யாருமே வந்து வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டேன்றாங்க. இப்போ இருக்கிற எம்பி வந்து லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து நான் ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ரோடு அதை பற்றி யோசிக்க கூட இல்லை அவங்க. இந்த ரோடு போடுறது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் திருவண்ணாமலை திண்டிவனம் சாலை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து எம்பியாக இருக்கும்போது அவர் வந்து சொன்ன வாக்குறுதி வந்து இதை வந்து நான் வின் பண்ணால் கண்டிப்பாக வந்து எடுத்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவுமே அவர் வந்து சொன்ன சொன்னிக்கிற மாதிரி அவர் நடந்துக்கல. ஓசூரில் வந்து விமான சேவை வந்து தொடங்கணும் அப்படின்னு நான் வின் பண்ணால் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வரைக்கும் அவர் சொன்ன வாக்குறுதி எதுவுமே இது வரைக்கும் நிறைவேறலைங்க.
இந்த மாவட்டத்திலே அதிகமான பூக்கம் பழங்கள் அதிகமாக இருக்கிறது. மா உற்பத்தி அதிகம், தக்காளி அதிகம், காய்கறிகள் அதிகமாக உற்பத்தி செய்கின்ற இந்த மாவட்டத்திற்கு குறைவான விலை விற்கின்ற நேரத்திலே இருப்பு வைத்து குளிர்பதன கிடங்கு அமைத்து அதன் மூலமாக இருப்பு வைத்து ஓரளவுக்கு விலை கிடைக்கின்ற நேரத்திலே விற்கின்ற வகையிலே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன குளிர் குளிரூட்டும் நிலையங்களை கொடுத்தார்களே தவிர பல்காக ஆயிரக்கணக்கான டன்களை வைக்கக்கூடிய அளவுக்கு குளிர்பதன கிடங்கை கொடுக்காமல் இருப்பது மிகப்பெரிய ஏமாற்றம்.
Vendhar Thogudhi sutru செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் விஜயபிரபாகரன்.